இங்கே உங்களுக்கு ஒரு நான் பயன்படுத்தக்கூடிய பெண்டுலத்தை காட்டுகிறேன். இங்கே நீங்கள் இந்த பெண்டுலத்தை பார்க்கிறீர்கள். இந்த பெண்டுலம் என்பது கீழே இப்படி ஒரு உருண்டையான அமைப்பு, கூர்மையான ஒரு முனையை கொண்டிருக்கும். இப்படி ஒரு சங்கிலி அமைப்பு இந்த பெண்டுலத்திலே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த பெண்டுலத்தை பயன்படுத்தி நாம் நம்முடைய வினாக்களுக்கான விடையை துல்லியமாக கேட்டு பெற முடியும். எப்படி என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த பெண்டுலங்கள் பல வகைப்படக்கூடியவை. எண்ணற்ற பெண்டுல வகைகள் கடைகளிலே கிடைக்கின்றன. ஊசல்கள் ஒரு நூலிலே கட்டி தொங்கவிடப்பட்ட எந்த ஒரு பொருளும் ஊசல் என்றாகும். இந்த ஊசலை கொண்டு நம்முடைய வினாக்களை நாம் கேட்கலாம். இந்த ஊசலுக்கு இரண்டு விதமான பதிலையே சொல்ல தெரியும். ஒன்று வலப்பக்கமாக சுற்றும் அல்லது இடப்பக்கமாக சுற்றும். ஆம் அல்லது இல்லை என்கிற பதிலை இந்த பெண்டுலம் சொல்லும். ஒரு காகிதத்திலே இங்கே நாம் காட்டியிருப்பதை போல ஒரு அரைவட்டம் வரைந்து அதை இரண்டு பகுதிகளாக பிரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் ஆம் என்றும் மற்றொரு பக்கம் இல்லை என்றும் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய கேள்விகளுக்கான பதிலை இதை கொண்டு நாம் பெற்றுவிட முடியும். பெண்டுலத்தை இங்கே கீழே அம்புக்குறி காட்டப்பட்டிருக்கக்கூடிய நடுவாம் பகுதியிலே பிடித்தபடியாக ஒரு கேள்வியை நீங்கள் விடுக்கலாம். உதாரணத்திற்கு, இன்று நான் சந்திக்க நினைப்பவரை சந்திக்க முடியுமா என்று கேட்டு எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமல் அமைதியாக இந்த அம்புக்குறி காட்டப்பட்ட இடத்திலே பெண்டுலத்தை வைத்து காத்திருக்க வேண்டும். அப்படி காத்திருக்கும் போது பெண்டுலம் மெல்ல அசைய ஆரம்பிக்கும். அசைந்து ஆம் என்று காட்டினால் உங்களுடைய கேள்விக்கான பதில் கிடைக்கும் என்பதாகும். இல்லை என்று காட்டினால் வாய்ப்பில்லை என்பதாகும். இந்த பெண்டுலத்தை கொண்டு பற்பல விதமான காரியங்களை நம்மால் சாதிக்க முடியும்.